ஆங்கிலத்தில் சிங்க்ரோனிசிட்டிங்கிற ஒரு வார்த்தை உண்டு. அது எதை குறிக்குது அப்படின்னா, இரண்டு மனிதர்கள் அல்லது பொருட்கள் இவை வந்து ஒன்று போல இணைந்து செயல்படுவது, ஒன்றோடொன்று இ- ஒத்திசைந்து இருப்பது அப்படின்னு சொல்லலாம். இதை பரவலாக பிரபலமாக்கியவர் உளவியல் நிபுணர் கார்ல் யுங் அவர்கள். அவர் மனிதனுக்குள்ள எல்லோ ஒரு தொகுப்பு ஆழ்மனம் இருக்குன்னு சொன்னார். நம்ம எல்லோருக்குள்ளேயுமே ஆழ்மனம் இருக்குங்கிறது தெரியும். அதை சப்கான்ஷியஸ்னு சொல்கிறாங்க. அதை பிரபலமாக்குனவர் வந்து ஃப்ர- சிக்மண்ட் ஃப்ராய்டு. கார்ல் யுங் வந்து சிக்மண்ட் ஃப்ராய்டோட மாணவர். சிக்மண்ட் ஃப்ராய்டு வந்து தன்னோட வாரிசாக கருதினார் கார்ல் யுங்கை. ஆனால் அவருக்கு கார்ல் யுங் வளர வளர அவருக்கு ஃப்ராய்டோட வழிமுறைகளை ஏற்றுக்கொள்ள முடியல. சிக்மண்ட் ஃப்ராய்டு வந்து உளவியலின் தந்தை என கருதப்படுபவர். பல புதிய புரிதல்களை வெளிப்படுத்தினவர். ஆனால் அவர் தன்னுடைய இயலாமை போதாமைகளெல்லாம் உளவியலில் திணிச்சு அதை திரிச்சிட்டாரு அப்படிங்கிறது தான் ஒரு பொதுவான புரிதல். இன்று பலரும் வந்து சிக்மண்ட் ஃப்ராய்டை ஒரு முழுமையான ஒரு உளவியல் நிபுணராக ஏற்றுக்கொள்வது கிடையாது. ஏன்னா அவர் எல்லாவற்றைக்கும் காரணம் காமம் தான் அப்படிங்கிற கோணத்தில் உளவியலை விளக்குனார். அப்போ தான் வந்து கார்ல் யுங் வந்து பல்வேறு ம- மரபுகளை கற்றுக்கொண்டார். அவர் தன்னுடைய ஆழ்மனதை ஆழ்ந்து ஆராய்ந்து அவற்றில் அவர் கண்ட காட்சிகள், தன்னுடைய கனவுகள், இது எல்லாற்றையும் தொகுத்து பிற மரபுகளோட தொடர்பு படுத்தி ரொம்ப விரிவாக பு புரிந்து கொண்டார். அதை பற்றி நிறைய எழுதியிருக்காரு. அவருடைய எல்லா புக்ஸும் சேர்ந்து கிட்டத்தட்ட இருபது வால்யூம்களாக கிடைக்கிது. படிப்பதற்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும் தொடக்கத்தில், பட் ரொம்ப சுவாரஸ்யமானது. ஏன்னா எல்லாம் அந்த எல்லாமே நம்மளை பற்றி ஏதாவது ஒன்று க சுட்டி காமிக்கும். ஸோ நம்மை அறிந்து கொள்வதற்கு ஒரு முக்கியமான ஒரு வழி இதை வழிகாட்டுதலாக கார்ல் யுங்கோட எழுத்துக்கள் இருக்கும். நம்ம பலருக்கும் ஆன்மீகம்னா ஒரு ஒவ்வாமை இருக்கும். ஏன்னா ஆன்மீகம்ங்கிறது கடவுள்ங்கிறது மறுபிறவி எல்லாமோ பேசுது. அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் கார்ல் யுங்கை வாசிக்கலாம். ஏன்னா அது வந்து ஆன்மீகத்தை உளவியல் கோணத்தில் அழுகு அணுகுது. ஸோ கார்ல் யுங்கை படிச்சீங்கன்னாலும் நீங்கள் ஆன்மீகத்துக்கு வருவீங்க. ஆனால் வந்து ஒரு அறிவுபூர்வமாக, ஒரு தர்க்கபூர்வமாக வருவீங்க. அதே சமயம் அதன் மூலமாக உங்களுடைய ஆழ்மனதையும் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். ஏன்னா ஆன்மீகம்ங்கிறது நமக்கு வெளியில் இல்லை, நமக்குள்ளே இருக்குது. நமக்கு ஆழ்மனதை புரிந்து கொண்டு அதில் இருக்கவற்றை நம்ம ஏற்றுக்கொள்ளும் போது தான் நம்ம முழுமையான மனிதர் ஆகிறோம். அதற்கு கார்ல் யுங்கோட எழுத்துக்கள் மிகவும் உதவும்.
ஸோ என்னோட வாழ்க்கையில் எல்லாமே எல்லாம் பெரும்பாலான நிகழ்வுகள் சிங்க்ரோனிசிட்டி மூலமாக தான் நக நிகழ்ந்திருக்கு. நான் சந்தித்த மனிதர்கள், எதிர்கொண்ட பிரச்சனைகள், இவை எல்லாமே சிங்க்ரோனிசிட்டி மூலமாக. ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, எனக்கு இருபத்தி மூணு வயசு இருக்கும். வாழ்க்கையில் ரொம்ப சிக்கலான காலகட்டம். ஏதாவது யாராவது எனக்கு வழிகாட்டுவாங்களா, உதவுவாங்களான்னு தவிச்சிக்கிட்டு இருந்தேன். அப்போது வந்து ஒரு வேலைக்கு போயிட்டு இருந்தபோது வழியில் ஒரு பெரியவர் வந்து சந்திக்க நேர்ந்தது. அவர் ஒரு ஜோதிடர். அவர் வந்து என்னை பற்றிக்கெல்லாம் கேட்டுட்டு என்னை வந்து பாருங்க அப்படின்னு சொன்னார். நான் போய் பார்த்தேன். என்னோடய ஜாதகத்தை பார்த்துட்டு அவர் சொன்னார், உங்களுக்கு நேற்று தான் ராகு தசை முடிஞ்சிருக்கு, அதனால தான் என்னை பார்க்க வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு, இந்த வயசுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டீங்க அப்படின்னு சொன்னார். அப்புறம் அதே ஜாதக நோட்டில் எங்கள் வீட்டு ஜாதகம் எல்லா எல்லாத்தோட ஜாதகமும் இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு சொன்னார், நீங்கள் தான் வீட்டுக்கு அப்பாவாக இருந்து எல்லாத்தையும் பொறுப்பெடுத்து செய்ய வேண்டியதாக இருக்கும், தைரியமாக இருங்க, நீ நல்லா நல்லபடியாக நடக்கும் அப்படின்னாரு. அவர் யாருன்னே தெரியாது. அவர் எங்கேயோ போக வேண்டியவர். என் வண்டியில் என்னோடய மொப்பட்டில் லிஃப்ட்டு கேட்டு என் கூட வந்தார். அதுக்கடுத்து இரண்டு மூன்று வருடங்களுக்கு மேலாக எனக்கு பெரும் வழிகாட்டுதலாக, பெரும் ஆறுதலாக இருந்தவர் அவர். எனக்கு அப்போது இருபத்தி ரெண்டு வயசு, அவருக்கு கிட்டத்தட்ட எழுபது வயசு, அப்போது அறுபத்தஞ்சி எழுபது இருக்கும். ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு நல்ல ஒரு நண்பர்கள் போல தான் இருந்தோம். அது ஒரு அற்புதமான ஒரு உறவு. ஏன்னா நான் என்னுடைய தாத்தா பாட்டியை நான் பார்த்தது கூட கிடையாது. ஸோ அதனால் அவரை நான் அப்படியும் உணரலை. ஏன்னா அவரை காட்டிலும் நான் நிறைய வாசிச்சிருந்தேன், நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியும். அவர் என்ன ஒரு சக மனிதனாக மதித்தார், ஒரு தோழன் போல நடத்தினார். ஸோ அதெல்லாம் சிங்க்ரோனிசிட்டி தான் நான் சொல்லுவேன். மேலும் நிறைய சிங்க்ரோனிசிட்டிஸ் எல்லாம் நடந்திருக்கு. அதை பற்றி ஒரு பதிவை வந்து கீழே இணைப்பில் கொடுத்துருக்கேன். ஆர்வம் இருக்கிறவர்கள் வாசித்து கொள்ளலாம். அது என்னை பற்றி இன்னும் நிறைய புரிதல்களை உங்களுக்கு தரும். ஸோ நான் உண்மையிலே நான் வாசிக்கும் நூல்கள், நான் கண்டுகொள்ளும் ஆன்மீக வழிமுறைகள், ஆசிரியர்கள் எல்லாருமே நானாக தேடி கண்டுகொள்பவை. யாரும் எனக்கு சொல்கிறது கிடையாது. நீங்கள் இந்த புக்கை வாசிங்க, இந்த ஆசிரியரை போய் சந்திங்கன்னெலாம் சொல்கிறது கிடையாது. சொன்னாலும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என்னுடைய இயல்பு அப்படி. எனக்கு அந்த உள்ளுணர்வு மூலமாக தோணணும். அதனால தான் என்னுடைய அத்வைத ஆசிரியர் நீ ஞானம் அடைந்து விட்டாய்ன்னு சொன்னபோது கூட என்னால் ஏற்றுக்கொள்ள முடியலை. அவர் வந்து ஒரு சாதாரண ஆசிரியர் கிடையாது. அவர் ஒரு துறவி. தயானந்த சரஸ்வதி அவர்களோட இருந்து அவருடைய மாணவராக இருந்தவர். சமஸ்க சான்ஸ்கிரிட் பண்டிட் அவர். சான்ஸ்கிரிட்டில் பிஹெச்டி பண்ணவர். நிறைய நூல்கள் எழுதியிருக்கார். ரொம்ப ஆழமான அறிவு கொண்டவர். சாதாரண ஆசிரியர்களை போல வகுப்பு எடுக்க மாட்டார். நீங்கள் வகுப்புக்கு தொடர்ந்து வர்றீங்கன்னா நான் சொல்கிறது புரியலன்னு அர்த்தம் அப்படிம்பாரு. தான் வகுப்புக்கு வராதீங்கன்னு சொல்லு சொல்லுவார். அப்படிப்பட்ட ஆசிரியர் அவர்.
இதுதான் நான் சொல்கிறேன், நம்முடைய உள்ளுணர்வுங்கிறது வந்து மிகவும் ஆழமானது. அது நம்மளுக்கு என்ன தேவைங்கிறத சரியாக நம்மளுக்கு வழி நடத்தும். அதை புரிந்து கொண்டோம்னா நம்ம வாழ்க்கையில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தும். நாம் துக்கத்தை குறித்து நிறைய பேசிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு முக்கியமான காரணம் என்னுடைய ட்ராமா. அதே சமயம் நம்முடைய பிறப்பை நாம தான் தேர்ந்தெடுக்கிறோம். அதன் அடிப்படையில் பார்த்தா என்னுடைய ட்ராமாவுக்கு நான் தான் முழு காரணமும். இப்போ அதெல்லாம் கடந்து வெளியே வந்தாச்சு, என்னுடைய துக்கத்தையெல்லாம் போக்கியாச்சு. ஆனாலும் மற்றவர்கள் என்னிடம் நிறைய துக்கத்தை கவனிக்கிறாங்கன்னு தெரியுது. ஏன்னா என்னோடய குரலில் பலருக்கும் துக்கத்தை உணர முடியுது. நான் தீர்க்கதரிசி குறித்து பேசிய காணொலியை திருப்பி பார்த்தபோது எனக்கே தெரியுது, நான் நான் ஒரு மாதிரி இறுகிய முகத்தோடு இருப்பேன். ஸோ எனக்கு புரியுது மற்றவர்கள் எப்படி என்னை பார்ப்பாங்கன்னு தெ புரிந்து கொள்ள முடியுது. அதற்கு முக்கியமான காரணம் வந்து நான் ஜோதிடம் மூலமாக தான் அறிந்து கொண்டேன். ஒரு நூல் எனக்கு மிகவும் உதவியாக இருந்தது. அந்த நூலை பற்றின குறிப்பையும் நான் பின்னிணைப்பாக தந்திருக்கேன், நீங்கள் வாசித்து பார்த்துக்கலாம். அதுக்கு முழு காரணமும் என்னுடைய ஜாதகத்தில் இருக்கிற பன்னெண்டாம் கட்டம் அந்த வீட்டு தான் சொல்லணும். இதெல்லாம் சிரிப்பாக இருக்கலாம் பல சிலருக்கு, பட் வாழ்க்கை அப்படி தான். நம்மளுக்கு என்னன்னே புரியாத போது ஏதோ ஒரு புரிதல் நம்மளுக்கு தேவைப்படுது. அந்த புரிதல் வந்து அறிவியல் பூர்வமாக இருக்கணும்னெல்லாம் அவசியம் கிடையாது. நம்மளுக்கு அது உகந்ததாக இருக்கணும். இப்போது நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு மரம் இருக்குன்னு வைங்க. அந்த மரத்தை வந்து ஒரு வேப்ப மரம்னு ஒருத்தர் சொல்லுவாங்க. இப்போ வேப்ப மரம்னா ஒருத்தர் வந்து சொல்லுவாங்க, தினமும் வேப்ப குச்சி எடுத்து பல்லு தேய்ப்பா, பல்லு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். இன்னொருத்தர் வந்து என்ன சொல்லுவார், ஏன்பா இந்த மரத்தை வெட்டினீன்னா எவ்வளோ காசு வரும் தெரியுமா, நிறைய வீடு பீரோ செய்யலாம், கட்டில் செய்யலாம், ஈஸியாக பணம் சம்பாதிக்கலாம், நீ கஷ்டப்படவே தேவையில்லைன்னு சொல்லலாம். இன்னொருத்தர் வந்து ஒரு மின்சாரத்துறை வேலை செய்கிற வந்து சொல்லுவார், இந்த மரம் ஒரே சல்லை பிடிச்சதாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் ஒயரை அறுத்துக்கிட்டே இருக்குது, வெட்டி தள்ளுங்க சார் அப்படிங்களா. ஒரு குழந்தை வந்து அதில் ஊஞ்சல் கட்டி ஆட சொல்லும். ஒரு அணில் வந்து அதில் ஏறி விளையாண்டுக்கிட்டு இருக்கும். இப்போது ஒரே மரம் தான் நம்ம எல்லோரும் வெவ்வேறு விதமாக பார்க்குறோம், புரிந்து கொள்கிறோம். ஸோ நம்மளுக்கும் அது சாதாரண வேப்ப மரமாக தான் நம்மளுக்கு தோணும். அதை யோசிச்சு பாருங்கள். அதை வந்து சின்ன வயசில் உங்கள் தாத்தாவோடு சேர்ந்து நீங்கள் நட்ட மரம் அப்படின்னா உங்களுக்கு அந்த மரம் ஸ்பெஷல் கிடையாதா? மற்றவங்களுக்கு அது வேப்ப மரமாக இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு அது முக்கியமான மரம் இல்லையா? அதுதான் வாழ்க்கை. ஸோ வாழ்க்கையில் வந்து உண்மை என்பது ரெண்டு விதமான உண்மை இருக்குது. பொதுப்படையான உண்மை, அப்ஜெக்டிவ் ட்ரூத்து. இன்னொன்று வந்து தனிப்பட்டவர்கள் உணரும் உண்மை, சப்ஜெக்டிவ் ட்ரூத்து. அப்ஜெக்டிவ் ட்ரூத்துங்கிறது இந்தியா ஒரு நாடு அப்படிங்கிறது ஒரு அப்ஜெக்டிவ் ட்ரூத்து.
பூமி வந்து சூரியனை சுற்றி வருங்கிறது ஒரு அப்ஜெக்டிவ் ட்ரூத்து. சப்ஜெக்டிவ் ட்ரூத்துங்கிறது நாம் உணர்வது. இந்தியா ஒரு நாடுனாலும் இந்தியாவை நம்ம பார்த்தது கிடையாது. நம்ம இந்தியாவில் தான் வாழ்கிறோம். இப்போ அந்த வரைபடத்தில் பார்த்துருப்போம், மேப்பில் இந்தியா எப்படி இருக்குன்ட்டு. நம்ம அதை பார்த்துட்டு நம்ம அதோடைய இந்தியாவோட எல்லைக்கு போனோம்னா நம்ம எந்த கோட்டையும் நம்ம பார்க்க முடியாது. அது மனிதன் உருவாக்குனது தன்னுடைய வசதிக்காக. என்னதான் அதே மாதிரி பூமி சூரியனை சுற்றி வருதுன்னு பார்த்தாலும் நம்ம பார்க்கும்போது பூமி சுற்றுற மாதிரி தெரியல, சூரியன் தான் சுற்றுற மாதிரி இருக்குது. அப்போது எது உண்மை? ரெண்டுமே உண்மையா, ரெண்டுமே பொய்யா? அதெல்லாம் நாம தான் புரிஞ்சு கொள்ளணும். நம்ம எவ்வளோ தெளிவாக இருக்கோங்கிறது நம்முடைய புரிதலை கொடுத்தது. நம்ம என்னதான் பூமி சூரியனை சுற்றி வருதுன்னு நம்ம ஏற்றுக்கொண்டாலும் நம்ம நிகழ் வாழ்க்கையில் தினமும் நம்ம பார்ப்பது வந்து சூரியன் வந்து கிழக்கே தோன்றி மேற்கே மறைவது தான். ஸோ அவர் தான் பூமி வந்து தட்டையானதுன்னு சொன்னான்னா அவனை முட்டாள்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவன் அறிவு, அவனுடைய புரிதல் மூலமாக அவன் சொல்கிறான். இதெல்லாம் புரிந்து கொண்டோம்னா வாழ்க்கை எளிதாக இருக்கும். நம்ம யாருமே பெரும் புத்திசாலிகள் கிடையாது, நம்ம யாருமே முட்டாள்கள் கிடையாதுங்க நம்ம புரிந்து கொள்ள முடியும். இப்போது என்னோடய டுவெல்த் ஹவுஸில் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஏன்னா அந்த ஜோதிடத்தில் வந்து டுவெல்த் ஹவுஸுங்கிறது ஆன்மீகத்தை குறிக்குது. ஆன்மீகம்ங்கிறதுக்கு மட்டும் இல்லை, அது தனிமை, தனிமை சம்பந்தமானது பலவற்றையும் குறிக்குது. சிறைச்சாலை, மருத்துவமனை, இதை மாதிரி. ஏன்னா அங்கே எல்லாமே வந்து தனியாக தான் இருப்பாங்க. சிறைச்சாலையில் இருக்கிற எல்லோருமே தனிமையில் இருப்பாங்க. மருத்துவமனை, அப்புறம் உளவியல் சிகிச்சை மையங்கள், இதில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு ஒரு உலகோடு இருந்தாலும் அவங்க உலகோடு ஒட்ட முடியாது. அதை தான் அது குறிக்குது. ஸோ அது வந்து தன்னியல்பாக ஒரு துக்கத்தை உருவாக்கும். அதை நம்மளால் தவிர்க்க முடியாது. இதை நம்ம ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் நம்முடைய தேர்வு. அப்புறம் உளவியல் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்கள்ங்கிறது வந்து ஒருவித குறிப்பிட்ட எனர்ஜியை நம்ம மேலே செலுத்தி அதை அதன் மூலமாக நம்மளை கட்டுப்படுத்துதுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது நம்மளை சுற்றி பூமியில் இருக்கோம், நம்மளை சுற்றி இருக்கிற காற்று நம்மளை கட்டுப்படுத்துதா இல்லையா? காற்றில் இருக்கிற ஆக்சிஜன் அளவு அளவு குறைஞ்சு நம்மளால் சுவாசிக்க முடியாது. நீ கேள்விப்பட்டிருக்கலாம், குளிர்காலத்தில் டெல்லியில் வந்து இப்போ இந்த சுற்றுச்சூழல் மாசுபாடுனால ஏரோப்ளேன்கள்லாம் செயல்படுவதில் பிரச்சனை வரும், கடும் பனிமூட்டம் ஏற்படுது, இதெல்லாம் பார்த்துருப்போம். இப்போ சீனாவிலையும் அதே மாதிரி நடந்துகிட்ருக்கு, பள்ளிகளுக்கெல்லாம் விடுமுறை விடுறாங்க. அப்போது நம்ம வாழும் சூழல் வந்து நம்மளை கட்டுப்படுத்துது இல்லையா? நம்மளுக்கும் ஒரு தொழிற்சாலைக்கும் என்ன சம்மந்தம்? நேரடியாக எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனால் அந்த தொழிற்சாலை ஏற்படும் ஒரு பாதிப்பு நம்மளை பாதிக்க கூடும். போபால் பிரச்சனை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். இன்றைய தலைமுறைக்கு அது தெரியாமல் இருக்கலாம். கூகுள் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ நம்மளை அறியாமல் நம்ம சுற்றி இருக்கிறதா நம்மளை கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் இருக்குது. அதை பற்றின புரிதல் நமக்கு தான் இல்லை. நம்ம இந்தியாவில் இருக்கிறதுனால தான் ஒரு குறிப்பிட்ட விதத்தில் நம்ம வாழ்க்கையை வாழ முடியுது.
அதே வாழ்க்கையை நீங்கள் வந்து கனடாவில் வந்து வாழ முடியாது. நாம் அந்த சூழலுக்கேற்ற நம்ம மாற்றிக்கொண்டே ஆக வேண்டும். அப்போ நான் வந்து இது ஒரு ஜோதிடம் ஒரு இன்னும் நம்மளை பெரிய கோணத்தில் பார்க்க வைக்கிது. நம்ம பூமியை தவிர பிரபஞ்சத்தில் இருக்கிற பலவிதமான பொருள்களால் கட்டுப்படுத்தப்படுகிறோம்னு சொல்லுது. அது வந்து ஒரு தண்டனையாகவும் நம்ம எடுத்துக்கலாம், அது நம்ம வாய்ப்பாகவும் நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். அதை நாம் எப்படி புரிந்து கொள்வோம்ங்கிறது நம்முடைய தேர்வு. ஸோ இந்த டுவெல்த் ஹவுஸ் ரொம்ப சுவாரஸ்யமானது. அதை தான் இந்த படத்தில் நான் விளக்க முயன்றிருக்கேன். ஏன்னா அது தனிமையை குறிப்பது. தனிமைனா துக்கம் இல்லாமல் இருக்காது. தனிமை இருந்தால் கண்டிப்பாக துக்கம் இருக்கும், துக்கம் இருந்தால் தனிமை இருக்கும். அந்த துக்கம்ங்கிறது ஒரு விதமான எமோஷன், ஒரு விதமான உணர்வு, ஒரு உணர்ச்சி. அப்போ அதை தான் வந்து மூன் குறிக்குது. அந்த நிலாங்கிறது உணர்ச்சிகளின் குறியீடு. நிலாவை பார்த்து கவிஞர்கள் பித்துக்கொள்வது, இதெல்லாம் அந்த நிலா நம் மீது செ செலுத்தும் எனர்ஜியை சுட்டி காட்டுது. என்னோட ஜாதகத்தில் நிலா வந்து ஒரு முக்கியமான இடத்துல இருக்குது. பத்தாவது கட்டத்தில் அதுதான் உச்ச நிலையில் இருக்குது. ஸோ அதன் அதை அந்த படம் மூலமாக காட்டு காட்டியிருக்கேன். அந்த தண்ணீருங்கிறத கண்ணீராகவும் எடுத்துக்கொள்ளலாம், உணர்ச்சியாகவும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அந்த உணர்ச்சிகளை கொண்டு தான் நாம் யாருன்னு கண்டுபிடிக்க முடியும். அதுதான் அந்த வீட்டில் இருக்கிற படிக்கட்டு வந்து அந்த தண்ணியில இருந்து போகுது. அந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா அந்த வீட்டுக்குள்ளே இருக்கு தெரியறது பிரபஞ்சம், காஸ்மோஸ். அதை தான் நான் காமிக்கிறேன் இங்கே. அப்புறம் வந்து இது ஒரு இது வந்து ரொம்ப துக்கம்ங்கிறது வந்து நம்ம வெறுக்கத்தக்க ஒன்றே கிடையாது உண்மையிலேயே. அது ஒரு நல்ல தோழன், நம்ம எப்போதும் நம்மளை விட்டு நீங்காத தோழன். யார் வேணால் நம்மளை விட்டு போகலாம், துக்கம் நம்மளை விட்டு நீங்கவே நீங்காது. அவ்வளோ பிரியமாக இருக்கும் நம்ம மேலே. அதுவும் நாம் துக்கத்து மேலே விருப்பப்படுறோம் அப்படின்னா அது அவ்வளோதான், அது கூட நம்ம கூட செட்டில் ஆகிடும். அப்போ வந்து அது ஒரு அழகான புரிதல். அது தமிழில் வந்து ஒரு பாட்டு இருக்குது, அதில் ஒரு வரி வரும், சொகராகம் சோகந்தானே அப்படின்ட்டு. அதை தான் நான் வந்து அந்த பியானோவை வச்சு குறிச்சிருக்கேன். ஸோ உண்மையிலே நம்ம துக்கப்படும் போது காலமெல்லாம் நம்மளுக்கு ஒரு பொருட்டே இருக்காது. காலத்தையும் நம்ம இரண்டு விதமாக உணர்கிறோம். ஒன்று வந்து அப்ஜெக்டிவான காலம், நான் நாளைக்கு அஞ்சு மணிக்கு ஒன்று சந்திக்கிறேன் அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் அப்ஜெக்டிவான ஒரு காலத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அதே சமயம் சப்ஜெக்டிவான காலம் ஒன்று இருக்குது, நாம் எப்படி உணர்றோங்கிறது. நம்ம காலத்தை வந்து சில சமயம் ரொம்ப ஸ்லோவாக உணர்வோம், சில சமயம் வேகமாக போகிற மாதிரி உணர்வோம். அதை தான் வந்து அந்த கடிகாரம் காட்டுது. ஸோ இப்படியெல்லாம் நிறைய நம்ம புரிந்து கொள்ளலாம். நம்ம எதை புரிந்து கொள்கிறோங்கிறது நம்முடைய தேடலை பொறுத்தது, நம்முடைய புரிதலை பொறுத்தது. நம்ம துக்கப்படுவதென்றால் துக்கப்படலாம், மகிழ்ச்சியாக இருக்கிறதுனா மகிழ்ச்சியாக இருக்கலாம், இல்லை நம்முடைய தேர்வு தான். அதே சமயம் எல்லோராலையும் மகிழ்ச்சியாக எப்போதும் இருக்க முடியாது. எல்லோராலையும் எப்பவுமே துக்கத்தோடு இருக்க முடியாது. அதுக்கு தான் சொல்கிறோம், பல விஷயங்கள் நம்மை கடந்து நம் மூலமாக நிகழ்கின்றன. அதை நாம் புரிந்து கொண்டு அதை அனுமதிக்கணும். அதுக்கு தடையாக இருக்கும்போது தான் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குது. நம்ம துக்கப்படும் போது துக்கத்தை ஏற்றுக்கொண்டுட்டோம்னா அதுவே ஒரு நிம்மதியை தரும். அதுவும் வாழ்க்கையில் ஒரு பகுதி தான். அதை விளக்கக்கூடாது, துரத்த முயலக்கூடாது. அதே சமயம் மகிழ்ச்சியாக இருக்கும்போதும் இல்லை இல்லை நான் மகிழ்ச்சி வேண்டாம், நான் துக்கமாக தான் இருக்க விரும்புகிறேன்னு சொல்ல தேவை கிடையாது. அப்போ அதையும் ஏற்றுக்கொள்ளணும். இது ரெண்டுக்குமே தடையாக இருப்பது வந்து நம்முடைய அகங்காரம். வாழ்க்கை ஒரு நதி போல ஏங்கி கொண்டிருப்பது. நாமளும் அதோட போக்கில் செல்லும்போது வாழ்க்கை சுலபமாகவும் இருக்கும், எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்கும். அது பிரச்சனைகள் இருக்கும், அதை நாம் வந்து பிரச்சனையை ஆக்கிக்க மாட்டோம். அதை எளிதாக கடந்து செல்வோம், அதை எதிர்கொண்டு வெற்றி கொள்வோம். அது என்ன சூழலுக்கு ஏற்ற மாதிரி நாம் நடந்துக்குவோம். ஆனால் இதையெல்லாம் புரிஞ்சு கொள்ளலைன்னா நம்ம எல்லாத்தையுமே பிரச்சனையாக்குவோம், எல்லாத்தையுமே சிக்கலாக்குவோம். அப்போ நாமும் ஒரு பிரச்சனையாக இருப்போம், மற்றவர்களுக்கும் நம்ம பிரச்சனைகளை உருவாக்குவோம். இதில் எதை செய்கிறோங்கிறது நாம் தனி மனிதராக எடுக்கும் முடிவு. நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.